ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாணக்கியர் பண்டைய இந்தியாவில் வாழ்ந்த ஒரு சிறந்த தத்துவவாதி, பொருளாதார நிபுணர், சட்ட நிபுணர் மற்றும் அரசு ஆலோசகர் ஆவார். அவர் கௌடில்யர் என்றும் விஷ்ணுகுப்தர் என்றும் அழைக்கப்படுகிறார். முதல் மௌரிய பேரரசரான சந்திரகுப்தரை ஆட்சியில் அமரச் செய்தது சாணக்கியரின் தந்திரங்கள்தான். ஒருவரின் வாழ்க்கையில் பல அம்சங்களை பற்றிய அவரது கருத்துக்கள் இன்றும் பிரபலமானவை. சாணக்கியரின் வார்த்தைகளை பின்பற்றுவதன் மூலம் ஒருவர் எதையும் சாதிக்க முடியும் மற்றும் அவரது வாழ்க்கையை மிகவும் எளிதாக்கலாம். சாணக்கிய நீதி மனிதர்களின் சிறந்த வாழ்க்கைக்காக சாணக்கியரால் இயற்றப்பட்டது. வாழ்க்கையில் வெற்றி பெற சாணக்கியர் கூறும் பல வழிகள் இதில் உள்ளன. இவற்றை கடைபிடித்தால் உங்கள் வாழ்வில் உள்ள கஷ்டங்களை சமாளித்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழலாம். எல்லோருடைய நேரமும் எப்போதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை என்கிறார் சாணக்கியர். ஒருவருக்கு சில நேரங்களில் நல்ல நேரமும் சில தருணங்களில் கெட்ட நேரமும் வரும். சாணக்கிய நீதியில் இது போன்ற சில சூழ்நிலைகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. இந்த மூன்று விஷயங்கள் நெருப்பை விட உங்களை அதிகம் காயப்படுத்தும். முதுமையில் மனைவி பிரிதல். ஒருவர் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய உணர்ச்சி கூறு வாழ்க்கையின் இரண்டு கட்டங்களில் வருகிறது. ஒன்று குழந்தை பருவத்திலும் அடுத்தது முதுமையிலும். வாழ்க்கையின் இந்த கட்டங்களில் ஒரு நபர் உணர்ச்சி பூர்வமான ஆதரவிற்காக பெற்றோர் மற்றும் மனைவியை சார்ந்திருக்கிறார். மரணம் உங்கள் துணையை குறிப்பாக முதுமையில் பறித்து செல்லும் போது அந்த ஒரு மனிதனின் மிகப்பெரிய துக்கங்களில் ஒன்றாகும். முதுமையில் உங்கள் துணையைப் போல் யாரும் உங்களுக்கு ஆதரவளிக்க மாட்டார்கள். அந்த ஆதரவு இல்லாமல் போனால் அது உங்கள் மரணம் வரை சித்திரவதையாக இருக்கும். அடுத்ததா வாழ்வாதாரத்திற்காக ஒருவரை சார்ந்திருப்பது. சாணக்கிய நீதியின்படி இந்த உலகில் பிறந்த ஒவ்வொரு விவேகமுள்ள மனிதனும் தனது குறைபாடுகளை பொருட்படுத்தாமல் தன்னால் வாழ முடியும். உங்கள் உடல் அல்ல, உங்கள் விருப்பமும் அறிவும் தான் உங்களை வாழ்க்கையில் முன்னேறச் செய்யும். புத்திசாலியான ஆரோக்கியமுள்ள ஒருவர் வேறொருவரை சார்ந்து வாழ வேண்டியிருந்தால் அதைவிட அவர் வாழ்வில் பெரிய துன்பம் ஏதுமில்லை. ஒரு மனிதன் இன்னொருவரை சார்ந்திருந்தால் அவருடைய வாழ்க்கை நரகமாகிவிடும். அவர் தனது முழு சுதந்திரத்தை ஒருபோதும் அடைய முடியாது. இது துரதிருஷ்டத்தின் அடையாளம். இது பிரபஞ்ச ஆற்றல்கள் அவரை மரணத்திற்கு பிறகு அழிவுக்கு தள்ளுகின்றன என்பதற்கான அறிகுறியாகும். அடுத்ததான் வெகுமதி திருடப்படுவது. சாணக்கியரின் கூற்றுப்படி கடின உழைப்பும் முயற்சியும் நிச்சயமாக உங்களுக்கு விரைவில் அல்லது பின்னர் பலனளிக்கும். ஆனால் சிலர் உங்கள் வெகுமதியின் பங்கை திருடும் போது அது மிகவும் மோசமான சூழலாக இருக்கும். அது உங்களுக்கு நேர்ந்தால் அது துரதிருஷ்டவசமானது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதன் சம்பாதித்த பணம் அவனது எதிரிகளின் கைகளில் விழுந்தால் அது அவருக்கு இரட்டை அடியாகும். கடினமான சூழ்நிலைகளை வெற்றியாக மாற்றுவது எப்படி என்பதை அறிவது என்று மேற்கொண்டு பார்க்கலாம். அறிவுதான் முக்கியத்துவம். அன்பானவர்களிடமிருந்து விலகி இருப்பவனுக்கு அறிவுதான் சிறந்த நண்பன் என்று சாணக்கியர் கூறுகிறார். அறிவு மட்டுமே ஒரு மனிதனை கடைசி வரை ஆதரிக்கிறது. அறிவின் சக்தியால் ஒரு நபர் தனது வாழ்க்கையில் அனைத்து கடினமான சூழ்நிலைகளையும் சமாளிக்க முடியும். அடுத்ததா தர்மம். சாணக்கியரின் கூற்றுப்படி தர்மமே ஒரு மனிதனின் சிறந்த நண்பன். ஒரு நபர் தனது வாழ்க்கையை வெற்றிகரமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றக்கூடிய சரியான பாதையை மட்டுமே தர்மம் காட்டுகிறது. தர்மத்தை பின்பற்றுபவருக்கு எல்லா இடங்களிலும் மரியாதை கிடைக்கும். ஒருவர் தனது வாழ்க்கையில் எந்த வகையான செயல்களை செய்கிறாரோ இறந்த பிறகு அவர் அதை வைத்தே நினைவு கூறப்படுகிறார். அடுத்ததா பணிவு. ஒருவரின் சிறந்த வாழ்க்கைக்கான பாடம் என்று சாணக்கியர் சொல்வது என்னவெனில், உங்களால் முடிந்தவரை பணிவாக இருப்பதான். உங்கள் பணிவு சில நேரங்களில் உங்கள் எதிரிகளை பலவீனப்படுத்தலாம். ஆனால் அது உங்களை எப்போதும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதோடு உங்கள் நம்பிக்கையையும் அதிகரிக்கும்.